கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 60:1. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய மகிமையும் பிரசன்னமும் இந்த காலை வேளையில் உங்கள் மேல் உதிக்கிறது. அதாவது பிரசன்னமாகிறார் ஆண்டவர், உங்களுக்கு பிரகாசத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் சகல இருள்களும் இன்றோடு மறைந்து போகிறது. விசுவாசிக்கிறோம் ஆமேன்னு சொல்லுங்கள். உங்கள் மேல் இருக்கிற சத்துருவின் நுகத்தடியை கர்த்தர் முறித்து போட்டு இன்றைய தினத்திலேருந்து உங்கள் முகத்தில் ஒரு பிரகாசத்தை கர்த்தர் கொடுக்கிறார். எழும்பி பிரகாசி, எழும்பு எழும்பு, சியோன் குமாரத்தியே, சியோன் குமாரரே எழும்புங்க, தூசியை உதறிவிட்டு எழும்புங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து விட்டார். அல்லேலூயா. நிச்சயமாக இந்த நாளில் ஒரு மிகப்பெரிய அற்புதங்களை எதிர்பார்த்து காத்துருங்க. உன் ஒளி வந்தது, உன் இருளெல்லாம் உன்னை விட்டு கடந்து போனது. உனக்குரிய ஒளி, உனக்கு இருக்கிற வெளிச்சம், உனக்கு வாழ்க்கையில் பிரகாசிக்கக்கூடிய காலத்தையும் நேரத்தையும் கர்த்தர் இந்த காலை வேளையிலே கொண்டு வந்துட்டார், கொடுத்துட்டார் என்று சொல்லி நம்புங்க. மகிமை தேவனுடைய கரம் இன்னைக்கு மூட போகிறது. அதனால் கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்திருக்கிறது. தேவனுடைய பிரசன்னம் உன் மேலே இன்னைக்கு இறங்கிருச்சு. இன்றிலேருந்து, இந்த நிமிஷத்துலேருந்து நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக இந்த காரியத்தின்படி உங்களுக்கு உதவி செய்ய போகிறாரு. இன்றைய தினத்தில் ஒரு பிரகாசத்தை காண போகிறீங்க. இன்றையிலேருந்து உங்கள் துக்கங்கள், துயரங்கள் எல்லாம் எடுத்து போடுறாரு. ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை அற்புதத்தையும் கர்த்தர் செய்கிறார். எழும்பி பிரகாசிங்க, உங்கள் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.